வணக்கம் KM Tamil Bhakti நேயர்களே. 2026ஆம் ஆண்டு கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை ஏற்படுத்த போகும் ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில வருஷங்களா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு பல சோதனைகளை சந்திச்ச உங்களுக்கு இந்த 2026 ஒரு வரப்பிரசாதமா அமையப் போகுது. குறிப்பா கிரகங்களின் ராஜாவான குரு பகவான் இந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு மேல உங்க ராசியிலேயே வந்து உச்சம் பெறப்போகிறார். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இது ஹம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு மகா புருஷ யோகம். சரி, இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியா ரொம்ப ஆழமா துல்லியமா பார்க்க போறோம். முதல்ல இந்த வருஷத்தோட கிரக நிலைகளை ஒரு சின்ன முன்னோட்டமா பார்த்துடலாம். இந்த 2026ல 4 முக்கிய கிரக மாற்றங்கள் நடக்கப் போகுது. 1, குரு பகவான் வருஷ ஆரம்பத்துல 12ஆம் இடத்துல இருந்து ஜூன் மாசம் உங்க ராசிக்கு வர்றது. 2, சனி பகவான் வருஷம் முழுக்க 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது. 3, ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறது. 4, வருஷ கடைசியில செவ்வாய் உங்க ராசியிலேயே வந்து குரு கூட சேர்றது. சரி, இதெல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? இதோ விவரமா பார்க்கலாம். முதல் பாதி, அதாவது ஜனவரி முதல் மே வரை நிதானம் தேவைப்படும் காலம். வருஷத்தோட ஆரம்பம் கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டிய காலம். ஏன்னா உங்க ராசி அதிபதி சந்திரனுக்கு நட்பு கிரகமான குரு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இதுக்கு பேரு விரய குரு. ஜோதிடத்துல கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா குரு சுப கிரகம்ங்கிறதால அவர் 12ல மறையும் போது சுப விரயங்களைத்தான் கொடுப்பார். அதாவது கையில காசு தங்காது, செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இது எல்லாமே நல்ல செலவுகளாத்தான் இருக்கும். வீடு கட்டலாம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லனா ரொம்ப நாளா போகணும்னு நினைச்ச காசி, ராமேஸ்வரம்னு ஆன்மீக சுற்றுலா போலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், 12ஆம் இடம் என்பது அயன சயன போகும் ஸ்தானம். அதனால் இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்குச் செல்லும் வாய்ப்புகள் மிகவும் வலுவாக முன்னிறங்கும். விசா கிடைக்காமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போது விசா கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் இதையொட்டி தூக்கம் சிறிது குறையலாம். ராத்திரி நேரத்தில் மொபைல் பார்வையை குறைக்குங்கள். தினசரி தியானம் செய்வதினால் நல்ல மற்றும் ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அதே சமயம் கும்பத்துல ராகு இருக்கிறதால, அதாவது அஷ்டம ராகு இருக்கிறதால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை.
இனம் புரியாத உடல் உபாதைகள், அதாவது டாக்டர் கிட்ட போனாலும் என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாத சில பிரச்சனைகள் வரலாம். முக்கியமா பூச்சிக்கடி, அலர்ஜி, சாப்பாட்டுல ஒவ்வாமை இதெல்லாம் வராம பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி பெரிய அமௌண்ட் கடன் கொடுத்தாதீங்க, ஏமாற வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் பாதி ஜூன் முதல் டிசம்பர் வரை இதுதான் உங்களுக்கான பொற்காலம். ஜூன் 2ஆம் தேதிக்கு மேல நிலைமை தலைகீழா மாறப்போகுது. குரு பகவான் மிதுனத்திலிருந்து விலகி உங்க ராசியான கடகத்துக்குள்ள வர்றார். இங்க அவர் உச்சமாகிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். குரு உச்சம் பெற்றா என்ன நடக்கும்? உங்க முகம் பிரகாசமா மாறும். உங்க மேல மத்தவங்களுக்கு ஒரு மரியாதை வரும். நீங்க சொல்றத 4 பேர் கேட்பாங்க. சமூகத்துல உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கும். இப்போ குருவோட பார்வைகளை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? முதல்ல குரு தன்னோட 5ஆம் பார்வையால உங்க தன ஸ்தானத்தை பார்க்கறாரு. இதனால குடும்பத்துல இருந்த பணக்கஷ்டம் நீங்கி பணப்புழக்கம் சரளமா இருக்கும். எப்பவோ கொடுத்த கடன் இப்ப வசூலாகும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாம் போய் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிற நிலைமை வரும். குழந்தை இல்லையேன்னு ஏங்கின தம்பதிகளுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா தொட்டில் ஆடும் பாக்கியம் உண்டு. அடுத்து குருவின் 7ஆம் பார்வை, இது உங்கள் களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறது. கல்யாணம் தொடர்ந்து தள்ளி போய்க் கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக திருமண யோகம் உருவாகும். மனத்திற்கு பொருந்திய நல்ல குணமுள்ள வசதியான வாழ்க்கை துணை கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு பார்ட்னர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கடைசியா குருவோட 9ஆம் பார்வை, இது உங்க பாக்கியஸ்தானத்துல இருக்கிற சனியை பார்க்குது. இது ஒரு அற்புதமான அமைப்பு. பாக்கியஸ்தானம்ங்கிறது அப்பா, பூர்வீக சொத்து, ஆன்மீகம் இதெல்லாம் குறிக்கிற இடம். குரு அங்க பார்க்கறதால அப்பாவோட சொத்துக்கள் வழியில இருந்த வில்லங்கம் விலகும். அப்பாக்கு இருந்த உடல்நலக் குறைவு நீங்கும். நீங்க ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாத்தோட இருப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. சனி பகவானின் நிலை. அடுத்ததாக நம்ம கர்மகாரகன் சனி பகவான். இவர் வருஷம் முழுக்க 9ஆம் இடத்தில் இருப்பார். இதற்கு தர்ம சனி என்று பெயர். கடந்த வருஷம் வரை அஷ்டம சனியால் பட்ட பாடு கொஞ்சமும் குறையவில்லை. ஆனால் இப்போது சனி 9இல் இருப்பதால் அவர் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். உங்களை தர்ம வழியில் நடக்க வைப்பார். ஆனால் 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் என்பதால் அப்பாவுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவரின் உடல் நலத்தில் கொஞ்சம் அதிக அக்கறை காட்டுங்கள். சனி தன்னோட 3ஆம் பார்வையால உங்க லாபஸ்தானத்தை பார்க்கறதால நிலையான வருமானத்துக்கு கேரண்டி உண்டு. என்ன செலவு வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பணம் வரும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. 10ஆம் பார்வையால 6ஆம் இடத்தை பார்க்கறதால எதிரிகள் தொல்லை இருக்காது. கடன் சுமை குறையும். செவ்வாய் மற்றும் குருமங்கள யோகம். வருஷத்தின் கடைசியில், அதாவது செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். அங்கு ஏற்கனவே உச்சகுரு இருப்பார். செவ்வாய் கடகத்தில் நீச்சமானாலும் உச்சகுரு இணைந்ததும் அது நீச்ச பங்க ராஜயோகம் ஆக மாறுகிறது. கூடவே குருமங்கள யோகம் உருவாகும். இதனால் என்ன பலன்? ரியல் எஸ்டேட் தொழில் கொடிகட்டி பறக்கும். சொந்த வீடு இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த வருஷத்தின் இறுதியில் புதிய வீடு வாங்கும் யோகம், பூமி யோகம் ஆகியவை உறுதியாக உருவாகும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் வழியிலிருந்த சொத்து தொடர்பான தகராறுகள் சுமூகமாக முடியும். நட்சத்திர பலன்கள். இப்போ நட்சத்திர வாரியா ஒரு சின்ன பார்வை பார்ப்போம். புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்கள் நட்சத்திரநாதன் குரு உச்சம் பெறுவதால் இந்த வருஷம் நீங்கள் தொடும் அனைத்தும் பொன்னாக மாறும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பெறும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பூசம். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பாக்கியஸ்தானத்தில் இருப்பார். உழைப்பே உயர்வு என்பதுதான் இந்த ஆண்டு உங்களுக்கு பொருந்தும். குறுக்கு வழியில் செல்லாமல் நேர்மையாக உழைத்தால் சனி பகவான் உங்களுக்கு அள்ளித் தருவார். மெக்கானிக்கல், ஆயில், இரும்பு தொடர்பான தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆயில்யம். உங்க நட்சத்திரநாதன் புதன் ராகுவோட ஆதிக்கம் கொஞ்சம் இருக்கிறதால தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆனா புத்திசாலித்தனத்துக்கு குறைவு இருக்காது. வியாபாரத்துல கமிஷன், ஏஜென்சி மூலமா நல்ல வருமானம் பார்ப்பீங்க. ஆனா ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. மாதவாரியான சுருக்கமான பலன்கள். ஜனவரி, மார்ச் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாகும். வண்டி வாகனத்துல கவனமா இருங்க. ஏப்ரல், ஜூன் பணவரவு அதிகமாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மனசுல ஒரு பெரிய நிம்மதி வரும். ஜூலை, செப்டம்பர் தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு பயணம், திருமணம் கைகூடும். அக்டோபர், டிசம்பர் ரியல் எஸ்டேட் லாபம், சொந்த வீடு யோகம். ராகு கேது பெயர்ச்சியால பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு, பள்ளிக்கூடம் செல்லும் பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக சக்தியும் மேம்படும்.
காலேஜ் செல்லும் மாணவர்களுக்கு, குறிப்பாக ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு இந்த வருஷம் மிகச் சிறப்பாக அமையும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் உடன் சேர்க்கை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். பெண்களுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு கணவரிடமிருந்து அதிக அன்பும் ஆதரவும் கிடைக்கும். நகை, ஆடை, ஆபரணம் போன்றவை சேரும். சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது மிகச்சரியான மற்றும் சாதகமான நேரம். பரிகாரம். சரி, இந்த கிரக மாற்றங்களை நமக்கு சாதகமா மாத்திக்க என்ன பரிகாரம் பண்ணலாம்? குரு வழிபாடு. இந்த வருஷம் குரு உச்சம் பெறறதால அவரோட அருளை முழுசா பெற வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்துங்க. முடிஞ்சா தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கோ இல்ல திருச்செந்தூருக்கோ ஒரு முறை போயிட்டு வாங்க. ராகு பரிகாரம். அஷ்டம ராகு இருக்கிறதால ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏத்துங்க. திருநாகேஸ்வரம் அல்லது காளஹஸ்தி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். தானம். முடிந்த வரைக்கும் ஏழைகளுக்கும் குறிப்பாக வயதானவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று தயிர் சாதம் தானம் செய்வது குருவின் அருளை அதிகரிக்கும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தால் மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். மொத்தத்துல 2026-ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஒரு ராஜ வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. எதற்கும் கலங்காம நேர்மையாவும் நம்பிக்கையாவும் செயல்படுங்க. வெற்றி நிச்சயம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளித் தரணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.